ரொம்ப சிரேஷ்டமான ஒரு நாமம் அல்லவா? இதை ஒன்று பண்ணலாம் அக்ஷய திருதி அன்னைக்கு. என்ன முதல்ல என்ன பண்ணணும்? தான தர்மம். இரண்டாவது மந்திரோபதேசம் ஆகியிருந்தால் அந்த மந்திரோபதேசத்தை ஜபம் பண்ணலாம். மூன்றாவது என்ன தெரியுமா? இது எல்லாரும் ஈடுபடலாம். என்னது இது மூன்றாவது? வெயில் கொளுத்துறது. பொதுவாகவே அக்ஷய திருதி வந்து வெயில் காலத்துல தான் வரும் அல்லவா? அவள் அப்பார்ட்மெண்ட்டோ அல்லது தனி வீடோ இருந்ததுன்னா அவள் அப்பார்ட்மெண்ட் வாசலை, அதான் அந்த ஃப்ளாட் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் வாசலை நீர்மோரை கரைச்சி எல்லாருக்கும் கொடுக்கலாமே. நீர்மோர்னா அதுக்காக ஒரு தயிரை வந்து கடைஞ்சி ஜலத்தை விட்டு கொடுக்குது அல்ல நண்பர்களே, அது சூட்சமாக இருக்குது. நீர்மோர்னா நீர்மோர் ருச்சியாக இருக்கணும். எங்கள் அம்மா எனக்கு கொடுத்தது ஞாபகம் இருக்கு. எங்கள் அம்மா அப்புறம் தான் நீர்மோர் பண்ணுவா. எப்படி தெரியுமா? ரொம்ப ருச்சியாக இருக்கணும். எப்படி ருச்சியாக இருக்குதுன்னா, அளவாக உப்பு போட்டு, இஞ்சி தட்டு போட்டு, இஞ்சியை நல்லா அதில் போட்டு, பெருங்காயம் மாதிரி விஷயங்களையும் அதில் சேர்த்து, கருவேப்பிலை மாதிரி எல்லாத்தையும் பொருட்களையும் சேர்த்து ருச்சியாக அமோகமாக நீர்மோரை விநியோகம் பண்ணினா நிறையா புண்ணியம் வரும் அல்லவா? தாகசாந்தி எல்லாருக்கும் ஏற்படும் அல்லவா? இந்த மூன்று விஷயங்கள் ஏதாவது ஒன்று செய்யலாம் அல்லது மூன்றையும் செய்யலாங்கிறேன். சன்னபதி மாதிரி தர்ப்பணம் பண்றவா இன்னைக்கு தர்ப்பணம் பண்ணணும். ஆமாண்ணே, இது ஒரு பித்திருக்காரியமா, பித்ருநாளும் கூட, பித்திருக்காரியத்துக்கு உகந்த நாளும் கூட அக்ஷய திதி என்பது. இப்போ சொல்லுங்க நண்பர்களே, பித்திருக்காரியமா இருக்கக்கூடிய ஒரு நாள்ல போய் அவனாவது தங்கம் வாங்குவானா? வாங்கலாமா? கூடாதல்லவா? தங்கம் வாங்க வேண்டாம்னு யாரையும் சொல்லல. தேவைப்பட்டால் நம்ம இல்லங்களை விசேஷ கல்யாண விசேஷங்களுக்கோ அல்லது தான தர்மத்தை கொடுக்கறதுக்காகவோ தங்கம் வாங்க வேண்டியதுதான். எப்போ வாங்கலாம்? மற்ற நாட்கள் வாங்குவோம். அக்ஷய திதி அன்னைக்கு போய் அக்ஷய திதியை வந்து வாங்கினா நல்லதுங்கிற மாயையில் தங்கம் யாரும் வாங்க வேண்டாம். அவ்வளவுதான் சொல்றேன். தங்கம் தேவைப்பட்டால் தங்கம் வாங்குவோம், சொர்ணத்தை வாங்குவோம். அக்ஷய திதி அன்னைக்கு வாங்கினா தங்கம் நல்லது, நமக்கு நல்லது நடக்குங்கிற மாயையில யாரும் விழ வேண்டாம். அக்ஷய திருதியை அன்று ஜபம் செய்வதும் தான தர்மங்கள் ஈடுபவதும், மூன்றாவது நீர்மோர் மாதிரி விஷயங்களை விநியோகிப்பதும் நமக்கு அமோக புண்ணியத்தை கிடைக்கும். நமக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் க்ஷேமம் உண்டாகும், லோகத்துக்கும் க்ஷேமார்த்தமாக நிறைய விஷயங்கள் நடக்கும். நாம் எல்லாரும் சரியா புரிஞ்சுப்போம். தர்மோ தாரயதி பிரஜாஹா, இதுதான் வாக்கியம். அப்படின்னா என்ன? மக்களை தாங்கி பிடிப்பது தர்மம் தான். அந்த தர்மத்தை நம்ம கைவிட்டுறக்கூடாது. எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.